நான் இதுதான் இதுதான் அறுபது எழுபது வருஷமா இதுதான்.
எம்எல்ஏவா வந்துட்டு ஆடு மேய்க்கலாமா அப்படின்லாம் கேட்டிருப்பாங்களே.
அதுவும் அவங்களுக்கு என் தொழில் இது. நான் தொழில் தானே செய்றேன், யார்ட்டையும் களவாங்க போலியே.
ஆ ஆ
ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது தானே தந்தாங்க.
ஆ அவங்களுக்கும் தெரியும்ல உங்களோட.
ஆமா, நான் சொல்லி அவங்க தெரிஞ்சு தானே சீடியை வச்சு விசாரிச்சு தானே தந்தாங்க. கட்சிக்கு நீங்க எந்த பொறுப்பும் வேண்டாம், நம்ம கட்சியிலே இருப்போம்.
ம்
எம்ஜிஆர் தந்தாரு, அம்மா தந்தாங்க.
இல்லை, உங்க கூடயே எம்எல்ஏவா இருந்தவங்க இல்லை வந்து அரசியல்ல வந்தவங்க அப்படி அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேற்றம்லாம் வேற மாதிரி இருக்கு.
ம் முன்னேற்றம் கூட எல்லாம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ஏன் தினகரன் கூப்பிட்டாரு, ஓபிஎன்ஆச்சு கூப்பிட்டாரு, தருவாரு. நீ நினைச்சா போயிடலாம்.
ம்
வேண்டாம், ஏன் எனக்கு அதிமுக போதுங்கிறோம்.
ஆ காமிங்க, சும்மா உங்க உங்களுக்கு அம்மா கொடுத்த வண்டியை காமிங்க ஃபர்ஸ்ட்.
என்ன இது அம்மா கொடுத்ததுதான்.
இந்த கார் தான் முத முதலா கொடுத்தாங்க என்ன?
இதே கார், ஒரே கார் தான் எனக்கு. அம்மா எது, அம்மாவை தவிர இன்னொரு ஆளை பேசுறதே கிடையாது எங்க வீட்டுல.
ம் அது வந்த உடனே அம்மான்னு பேர் எழுதி ரெட்டலை போட்டீங்க.
அவ்வளவுதான்,
இப்போ வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போறதுக்கு கட்சி வேலைகளுக்கெல்லாம் இதுதான்.
எல்லாமே இதான். எது
நம்பர்லாம் என்ன காரணம்?
அம்மா வந்து எனக்கு
நீங்க Jayalalitha அவர்கிட்ட சொன்ன எம்ஐடி தான் உள்ள இருக்கிறதா?
அம்மா அண்ணா இருக்கு, அந்த வண்டி தான் சொன்னேன். ஏம்மா இந்த ஒரு இந்த இந்த ஒரு எம்ஐடி தானம்மா இருக்கு எனக்கு, எம்எல்ஏ தான்.
இதுதான் உங்கள்கிட்ட இருக்க.
ஏழரை மணி எட்டு மணிக்கு இவங்களை வெளியே அனுப்பிட்டு தான் நான் எங்கேயும் போவேன்.
ம் அவங்களா போயிடுவாங்க, யாரும் மேய்க்கலாம் ஆள்லாம் வேணாம்.
இல்லை, அது இங்கே வந்து நமக்கு இங்கே இடம் இருக்குல்ல, இது உள்ளே நின்றுக்கணும்.
ஆ அதுவா இடம்.
அந்த அந்த கேட்டை திறந்தா அதுக்குள்ளே உள்ளே போய் நின்றுட்டு அங்கே தண்ணி எல்லாம் அங்கே வச்சுருக்கோம், குடிச்சிட்டு அப்புறம் இங்கே வந்து.
ஆ காலைல ஏழு மணி நீங்கள் எங்கேயா வெளியே போகும்போது கிளப்பி விட்டு போயிடுவீங்க, பட்டியை திறந்து விட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம், பட்டியை திறந்து விட்டா இங்கே வந்துடும்.
எவ்வளோ தூரம் அதுவாக வரும்?
ஐயோ, இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் வந்திருக்க தோற அவ்வளோ அது பாட்டுக்கு வரும். நாய் வந்தால் மட்டும்தான் பயிரும்.
ஆ ஆ
நான் இதுதான் இதுதான் அறுபது எழுபது வருஷமாக இதுதான் எங்கள் அம்மா வந்துக்கிடும்.
அது பாட்டுக்கு போகும், அது பாட்டுக்கு வந்துடும். ஈவினிங் ஆனால் வந்துடும்.
அப்படி வந்துடும், சாயங்காலம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
அது இதே இது இல்லை, இது உள்ளே நின்று அந்த கேட்டை மட்டும்தான் திறந்து விடணும். அந்த கேட்டுக்கிட்டே வந்துடும். ஓ, அவர் இருப்பார், இல்லைன்னா நான் வந்துடுவேன்.
ஓ அங்கே நம்ம அவர் இருப்பார்.
அப்படி அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே. எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இது வந்து ஒரு இப்போ முப்பது முப்பத்தஞ்சு எண்ணம் இருக்கு.
எம்எல்ஏவா வந்துட்டு ஆடு மேய்க்கலாமா அப்படின்லாம் கேட்டிருப்பாங்களே.
அதுவும் அவங்களுக்கு என் தொழில் இது. நான் தொழில் தானே செய்கிறேன், யார்ட்டையும் களவாங்க போலியே.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு இதில் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்கிட்ட கிடைக்கும்.
ஆ மாதம் பத்தாயிரரூவா பார்த்துடலாம்.
ஆமாம், என்ன அந்த கிடாயை தான் விற்போம்.
ஆ
அதில் இருக்கிற கிடாயை விற்போம் பார்த்துக்கிடுங்க.
ஓகே.
அப்போ அதுலேயே நமக்கு ஒரு லட்ச ரூபா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்.
ம், ம், ம்.
மாடு இருக்குது, அதில் ஒரு பத்து இருபத்தாயிரம் முப்பதாயிரம் வருஷத்துக்கு.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ஒரு மூணு நாலு மாடு தான் நிறையா.
ஓகே.
ஏன்னா பால் கறக்க எங்களால் முடியாது.
ம்.
அதனால அந்த கன்னிக்குட்டியிலே அந்த அந்த பொசிஷன்லேயே நமக்கு அதை கொடுத்துருவோம்.
ஓ!
ஆமாம், அப்படிதான்.
Okay, okay, okay. ம்.
அதாவது தொழில், நம்ம தொழிலை இதை இது அப்பா காலத்துலேருந்தே செய்கிறாங்க.
ம். இல்ல அரசியல்வாதியா இருக்கும்போது, அதுவும் எம்எல்ஏங்கிற ஒரு பொறுப்புல எல்லாம் இருக்கும்போது ஆடு மேய்க்கலாமான்னு ஊருக்குள்ளேயே சொல்லுவாங்க.
அதான் அவங்க எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் பிள்ளைகளே சொல்லும், ஏன்ப்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஆ.
எவ்வளோ தந்தாங்க அம்மா, எவ்வளோ பெரிய பொறுப்பு தந்திருக்காங்க.
ஆ.
ஆண்ட அம்மா தந்தது அதுக்கு நான் இதை மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது தானே தந்தாங்க.
<laughs>
ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது தானே தந்தாங்க.
ஆ, அவங்களுக்கும் தெரியும்ல உங்களோட.
ஆமா, நான் சொல்லி அவங்க தெரிஞ்சு தானே சீடியை வச்சு விசாரிச்சு தானே தந்தாங்க.
ஆ.
எல்லாம் அவங்க பார்த்து தந்தது தானே, பார்க்காம தரலையே.
ஓகே.
என் தலைவர் படத்தை சொன்னா புண்ணாக்கு வியாபாரம் பண்ணா சிரிப்பாங்கம்பாங்க. அதே மாதிரி ஆடு மேய்ச்சல் பெரிய தலையிலே சொன்னா, நீங்க ஆடு தானே மேய்க்கிறீங்க, எதுக்கு வந்து இங்க வந்து நிக்க அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க.
ஓ! எலக்ஷன்ல நிக்கும் போதா?
இல்லை சும்மா போகும்போது கூட சொல்லுவாங்க.
ஆ.
இப்பவும் சொல்லுவாங்க.
இங்க இருக்கவங்களே வந்து ஆடு மேய்ச்சிட்டு நீங்க எலக்ஷன்ல நிக்கும் போதெல்லாம் கேள்வி கேட்பாங்களா?
ஆமா கேட்பாங்க, இப்பவும் கேட்பாங்க, அப்பவும் கேட்பாங்க.
என்ன என்ன சொல்லுவாங்க?
எப்படி எப்படி நீங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு எம்எல்ஏ இருக்கீங்களே, யாரு யார் இப்படிலாம் இருக்கா, எந்த ஆடு ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சிக்கிட்டு எம்எல்ஏ இருக்காங்க, ஏன் இதை கொடுத்துட்டு உங்களால் பார்க்க முடியலையா அப்படிம்பாங்க.
சரி, சரி. ஆ. ஆ, ஆ.
நான் சொல்லுவேன், உழைக்கிறேன், உழைப்புக்கு தான் மரியாதையை தவிர வேற எதுக்கு. ஆடு மேய்ச்சா என்ன, யார்ட்டையும் கலாவங்க போகிற இல்லை, தப்பே பண்ணலை, ஆடு மாடை வச்சு அதை வச்சு பிழைக்கிறோம்.
ம். ம். ஆ, ஆ. ஆ.
அதே மாதிரி தான் இது, அது என் தொழிலாகவே வச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இல்ல ஒரு மாரி இதெல்லாம் இப்போ வந்து ஒரு கௌரவமான வேலை இல்ல அப்படின்னு.
இல்லை இல்லை, கௌரவம் கௌரவம் பார்த்தா தானே, நான் தான் கௌரவம் பார்க்கலையே, எனக்கு இது தேவை.
ஆ.
அவன்
நம்ம மக்கள் நம்மள சுத்தி இருக்கவங்க எல்லாம் இப்படித்தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நம்மளு நமக்கு கொலை தொழிலே இது பனை தான், பயணி தான்.
ஆ. ஆ.
என் நாடாருங்கிற ஒரு சமுதாயத்துக்கு வந்து தொழில் வந்து பனைத்து தான்.
ஆ. ம், ம், ம்.
அந்த அதில் பயணி எடுத்து அதை காய்ச்சி அதை கருப்பட்டியாவோ கல்கண்டாவோ விற்று தான் பிழைக்கணும்.
ம்.
இதுதான் தலைமுறை தத்துவமாக நடந்தது.
ம்.
சரி, இன்னைக்கு பணம் வந்தோடனே கொஞ்சம் பெருமையாக பேசுகிறவங்க இருக்காங்க, இருந்துட்டு போகிறாங்க, அது அவங்க விருப்பம்.
ம்.
இன்னைக்கு அரசியலில் இருக்காங்க, அவன் உடனே எனக்கு மந்திரி வேணும், எனக்கு மாவட்ட தலைவர் வேணும், நான் இல்லைன்னா கட்சியில் இருக்க மாட்டேன், நான் அந்த கட்சிக்கு போவேன்ப்பா.
ம்.
நம்ம அதை சொல்கிறது இல்லை.
ம்.
கட்சிக்கு நீங்கள் எந்த பொறுப்பும் வேண்டாம், நம்ம கட்சியிலே இருப்போம்.
ம். <laughs>
எம்ஜிஆர் தந்தாரு, அம்மா தந்தாங்க, இன்னும் இப்போ எடப்பாடியார் இருக்காரு, எடப்பாடியார் தந்தா வாங்கிக்கிடுவோம், அது வேற.
ம். ம்.
தரல, அதுக்காக தரல, நான் அதுக்கு அடுத்து அந்த கட்சிக்கு போவேன்.
இல்ல உங்க கூடயே எம்எல்ஏவா இருந்தவங்க, இல்ல வந்து அரசியல்ல வந்தவங்க, அப்படியே அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேற்றம்லாம் வேற மாதிரி இருக்கு.
ம் முன்னேற்றம் கூட இருக்கு, எல்லாம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அப்போ உங்களுக்கு ஒரு அ, நம்ம இன்னும் ஆடு மேய்ச்சிட்டே இருக்கோம், நம்ம இன்னும் பனங்கற்கண்டு தயாரிச்சுட்டே இருக்கோம்.
எனக்கு அது இல்லை, எனக்கு அது இல்லை. அவன் வந்து மற்றவங்க கிட்ட லஞ்சம் வாங்கி பணக்காரனாரா அவங்ககிட்ட.
ஆ.
இப்ப என்ன இந்த ரோட்டை பாருங்க, இப்ப இதுல ஐம்பதாயிரம் கொண்டு தருவான்.
ஆ.
இதுல இந்த நீங்க இப்ப பாக்குற இடத்துல வேண்டாம் எனக்கு ரோடை போடுங்க.
ஆ.
அதே மாதிரி இப்போ
ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண பண்ண நமக்கு லஞ்சம் வரும், ஊழல் வரும்.
வருது வருது வருது, நம்ம வேண்டாங்க.
ஆ.
ஏன் தினகரன் கூப்பிட்டாரு, ஏன் அவர் பணம் தரதான் கூப்பிட்டாரு, வேண்டாங்கிறோம்.
ஆ. ஆ. ஆ.
வேண்டாம், ஏன் எனக்கு அண்ணா திமுக போதுங்கிறோம்.
ஆ.
ஓபி அண்ணாச்சி கூப்பிடுறாரு, தருவாரு, நீ நினைச்சா போயிடலாம், எனக்கு வேண்டாம்.
ம். ம்.
பணம் எப்படி நீங்க பணம் எப்படி வரும், இப்படிதான் வரும்.
ம்.
நம்ம அது அதான் ஏத்துக்கிடல.
ஆனா ஒரு பிராக்டிக்கலி ஒரு பாலிடிக்ஸ்ல இருக்கும்போது இப்படி எளிமையா இயல்பா அப்படி இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. சுத்தி இருக்க எல்லா அரசியல்வாதிகளும் பார்க்கவே வந்து ரொம்ப ஆஹ், ஒரு ஒரு நல்ல ச- சட்டை பேண்ட் போட்டுட்டு ஆ.
என்ன நான் இப்ப இப்ப பாருங்க, எனக்கு கொஞ்சம் இப்ப கொஞ்ச நேரத்தில் பாருங்க, உடன்குடி பஜார்ல நிற்பேன்.
ஆ.
அங்க உள்ளவங்க சொல்லுவான், எம்எல்ஏ பாருங்க அவர் பாட்டுக்கு என்ன வந்து உட்கார்ந்துருக்காரு பாருங்க அப்படிம்பாங்க.
ம்.
அவங்க கார்ல தான் வருவாங்க. சரி எம்எல்ஏ எந்த இல்லை கார், எந்த கார்லயே ஒரு கார்ல தான் வருவாங்க.
ஆ, இனோவா கார் தான் உங்களுக்கு. ஆ. ஆ.
நான் வந்து பிடிஓ ஆஃபீஸுக்கு போகணுமா, கார்ல தான் போவோம்பாங்க.
ஆ.
நான் ஒரு ஆள் கூப்பிட்டா நான் பைக்கில் வரப்பா, நீ என்ன பஸ்ஸில் போய் நில்லும்பேன்.
ஆ. இல்ல ஒரு மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கவங்களாம் அப்படி நான் பார்த்திருக்கேன்.
அப்படி
நானே ரெண்டு மூணு பேரை இன்டர்வியூலாம் எடுத்திருக்கேன்.
அவங்களே தப்பு பண்றாங்க இப்போ.
ஆ. ஆனா அதிமுக கட்சியில ஒரு மாதிரி அவங்கள கட்சி நல்லா பார்த்துக்கும்.
அவங்க நல்லா என் அம்மாவே சொல்லியிருக்காங்க, பணமும் தேவை.
ஆ.
அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க பணம் தேவை, அதுக்காக பணம் எப்படி வாங்கணும்னு ஒன்று இருக்கு அப்படின்னு இதே அனிதா கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் இருக்கும்போது நைனா நேந்திரம் என்கிட்ட ரொம்ப நல்லா இருப்பாங்க.
Okay okay.
கட்சிக்கு போன பிறகு பேச மாட்டேன்.
<laughs>
கருப்பசாமி பண்ணி கால திமுகவுக்கு போவேன்னாரு, கையெடுத்துக்க முடியாது, போவாதங்கண்ணே. அப்போ நீங்கள் வரமாட்டேன்னாரு. நான் போகவே மாட்டேன்.
ம். இப்ப நம்ம கட்சியில இருக்க வரைக்கும் கட்சி மாறிட்டாங்கன்னா பழக்க வழக்கமே கிடையாது.
போவேன். அதுக்கு இப்போ அனிதாவும் பேசவே மாட்டேன், பேசவே மாட்டேன்.
அந்த நட்பு
நட்பு எப்படி நான் கவலைப்பட மாட்டேன், அவர்கிட்ட போக மாட்டேன்.
கட்சி தான் முக்கியம்னா.
அம்மா அவங்ககிட்ட போனதை நான் திமுக ஆயிடுவேனே, நான் அப்படி நினைப்பேன் என் மனசுக்குள்ள.
ம்.
இந்த அனிதா வந்து எனக்கு மச்சனும் தான்.
ம்.
அவன் கட்சிக்கு என்னைக்கு திமுகவுக்கு போனால் நான் விட்டு அவன் வீட்டுக்கும் போக மாட்டேன், வாங்க செத்தாலும் போக மாட்டேன், அவன் கல்யாண வீட்டுக்கும் போக மாட்டேன், அவனை நான் எங்கள் வீட்டுக்கு கூப்பிடவும் மாட்டேன். திமுக காரங்கிட்ட போகவே மாட்டேன். அது இவர் இல்லை, யாருக்கிட்டையும் போக மாட்டேன்.
ம்.
திமுகனா போகவே மாட்டேன்.
ஆனா இப்ப வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கலனா, எம்பி சீட்டு கிடைக்கலனா, ஆஹ், நினைச்ச தொகுதி கிடைக்கலன்னா சீட்டு மாறுறதெல்லாம் தொகுதி மாறுறதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயமாயிடுச்சே.
அது மாறி மாறி தான் இப்போ அனிதானே மாறினதுல தான் இவன் என்னாலும் மந்திரியா இருக்காரு.
ம்.
அண்ணா திமுகவிலும் மந்திரியா இருந்தாரு, இப்போ திமுகவிலும் மந்திரியா இருக்காரு. இப்படி மாறினவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதுவும் தெரியுது எனக்கு.
ம். ம். ம்.
ஆனா நாம அதை விரும்புறது இல்லை.
ஆடுகள் வந்துருச்சு போலயே கரெக்டா இடம் தேடி.
அவன் வந்து குட்டி உள்ள இருக்கலாம்.
இந்த குட்டிகளெல்லாம் என் பிள்ளைகள் மடியில வச்சு படுத்துக்கிடுவாங்க.
<laughs>
ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வளர்ப்பாங்க.
ஆடெல்லாம் உங்க வீட்டுல ஒரு குழந்தை மாதிரி.
ஆமா, ரொம்ப இந்த சிலவங்க பூனைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாம் ரொம்ப பாசமா வளர்ப்பாங்க அந்த மாதிரி.
ம். ம்.
ஆனா நாய் பூனை எல்லாம் நாங்கள் வளர்க்க மாட்டோம்.
இது இது ஒரு ஊதியத்துக்காகங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பந்தம்.
அது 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 ஒரு அது மேல ஒரு பாசம் வச்சு தான் அதை வச்சிருப்போம். அது சொன்னா இல்லையா, பொட்டு வச்சு பூ வச்சு இந்த சின்ன பிள்ளைகளுக்கு என்ன செய்யுமோ அதை அவ்வளவும் பண்ணுவாங்க.
ம். ம்.
பிள்ளைகள் மூணு பிள்ளைகளுமே அப்படிதான்
காமிங்க சும்மா உங்க உங்க உங்களுக்கு அம்மா கொடுத்த வண்டியை காமிங்க ஃபர்ஸ்ட்.
பண்ணுவாங்க. என்ன இது அம்மா கொடுத்ததுதான்.
இந்த கார் தான் முத முதலா கொடுத்தாங்க என்ன?
இதே அந்த ஒரே கார் தான் எனக்கு.
இதுக்கப்புறம் நீங்க எதுவும் வாங்கலையா?
நான் வாங்கலை, எந்த காரும் வாங்கலை.
ஆ. இன்னைக்கு வரைக்கும் எங்கேயா வெளியே போறேன்னா இதை எடுத்துட்டு போயிட்டு வருவீங்க.
கல்யாண வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போவேன், கட்சி ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போவேன்.
ஆ. முத நாள் எடுத்துட்டு வரும்போது வீட்டுல என்ன சொன்னாங்க? அம்மா ஒரு காரை கொடுத்துட்டாங்க, டூ வீலர்ல போறீங்க அசம்பிளிக்கு, திட்டுறாங்க, அன்னைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு காருக்கான பணம் வருது, கார் வருது.
கார் கொண்டு வந்து ஆமாம் ஆமாம்
வீட்டுல என்ன சொன்னாங்க?
ஆமாம் இல்லை சந்தோஷம் தான்.
ஆ.
அம்மா தந்தா எது தந்தாலும் சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ.
அம்மா எது, அம்மாவை தவிர இன்னொரு ஆளை பேசுறதே கிடையாது எங்கள் வீட்டுக்குள்ள.
ம். இல்ல உங்களுக்கு எப்படி இருந்தது? நம்ம வந்து
எனக்கு எனக்கு அது ஒரு சந்தோஷம் தானே. நம்ம இதே காரே காணாதவன் ஒரு காரை வாங்கிட்டு வரங்கும் போது நான் எப்படி,
வேற யாருக்கெல்லாம் Jayalalitha அவர்கள் கார் கொடுத்துருக்காங்க தெரியாது?
அது எனக்கு தெரியும். சிலர் வேணும்னு சொல்லுவாங்க, அம்மா தந்த காருன்னு, இல்லைன்னு சொல்லுவாங்க, அது வேற. நமக்கு அம்மா தந்தாங்க, அதுக்கு செம்மலை தான் காரணம்.
அது வந்த உடனே அம்மான்னு பேர் எழுதி ரெட்டலையை போட்டீங்க.
அவ்வளவுதான்
இப்போ வரைக்கும் பிரச்சாரத்துக்கு போறதுக்கு கட்சி வேலைகளுக்கெல்லாம் இதுதான்.
எல்லாமே இதான். எதுக்கு இதுதான், வேற என்ன. நான் அன்னைக்கு ஊழியர் கூட்டம் வண்டியில போயிடுவேன்.
ம். ம்.
எடப்பாடியாரை பார்க்கணும் காரில் அவர் வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ கார் எடுத்துக்கிடுவேன்.
ம்.
ஏன்னா எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, ஒரு பையனை கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு
ஓகே. டிரைவர் கூப்பிட்டுக்குவீங்க. ம். நம்பர்லாம் என்ன காரணம்?
என் நம்பர் நான் அம்மா வந்து எனக்கு எட்டே தான் தந்தாங்க. நான் நாமினேஷன் போட்டது எட்டா இருக்கும், நான் பதவி ஏற்றது எட்டா இருக்கும்.
சரி. ஆ.
அப்படி எல்லாமே அம்மா எட்டுல தான் என்ன கொண்டு வந்தாங்க. அதனால இது அவங்க வர்ற மாதிரி அது போட்டு அம்மா இது அவங்க சொல்லலை வாயினால.
அதனால கூட்டினா எட்டு வர மாதிரி. ஓகே. ம்.
ஆனா எனக்கு எனக்கு சீட்டு தந்தது அதே மாதிரி எட்டு தான் சட்டசபைக்குள்ள
உங்களுக்கு ஒரு ம். ஓ, எட்டாம் நம்பரு.
அந்த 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 கேட்டகரிக்கே வரும்போது.
சரி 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 சரி.
அதனால அம்மா அதை விரும்புறாங்க, நம்மளும் அதே விரும்புவோம்.
ஓகே. நீங்க Jayalalitha அவர்கிட்ட சொன்ன எம்ஐடி தான் உள்ள இருக்கிறதா?
அம்மா அண்ணா இருக்கு அந்த வண்டி தான் சொன்னேன். ஏம்மா இந்த ஒரு இந்த இந்த ஒரு எம்ஐடி தானம்மா இருக்கு எனக்கு எம்எல்ஏ தாரியலேன்னு நான் கேட்டேன்.
இதுதான் உங்கள்கிட்ட இருக்க.
இதுதான்
இப்ப எக்ஸலுக்கு மாறி இருக்கீங்க.
எக்ஸலுக்கு இதுவும் அது வேற, எங்க டிரைவர் வண்டி தான்
ஓ, எம்ஐடி தான் இப்ப இருக்க உங்க ஒரே வண்டியும்.
எங்கிட்ட. அதுதான் இப்போ அது வந்து இந்த பனையேற போற பையங்க இது அதெல்லாம் அந்த பனையேற அங்கே பயணி எடுக்க அதுக்கு அந்த வண்டி.
ஆ. ஆ ஆ ஆ.
அவங்க அந்த வண்டியை எடுத்தோடனே நான் இந்த வண்டியை எடுத்துக்கிட்டேன்.
எத்தனை வருஷம் உங்களுக்கும் அந்த எம்ஐடிக்குமான பந்தம்?
கிட்டத்தட்ட நான் ஒன்றிய ஆகும்போது தான் எடுத்தேன்.
ஆ.
அதுக்கு முன்னே சைக்கிள் தான், அந்த அடக்கு அந்த சைக்கிள் கூட
எல்லாமே வச்சிருக்கீங்களே அப்படியே?
விட விற்க மாட்டேன். நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, பழசு நான் வாங்குறதை விற்க மாட்டேன்.
ஆ.
ஆனால் இருக்கு. ஏன் இது பேர வண்டி, நான் ஓட்டின வண்டி அந்த சை சைக்கிளுக்கு ஐஎம்ஐடி கோலிஸ்.
சைக்கிளு, எம்ஐடி, குவாலிஸு. எம்எல்ஏவா இருக்கும்போதும் சரி, அ தொடர்ந்து அரசியல்ல பயணிச்சுட்டு இருக்கும்போதும் சரி, இல்ல எம்எல்ஏ பொறுப்புகள் அதற்கு பிறகாகவும் சரி, தொடர்ந்து உங்களுடைய விவசாய பணியும் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பாத்
நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னே இந்த விவசாய தொழில் தான், இதே பனையத்து தான்.
ஆ. ஆ, ஆ.
இதே
என்ன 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 இங்க பண்றீங்க? ஆடு பார்த்தேன். அது நம்ப வீட்டுக்கு போற வழிகள்ல இருக்குன்னு பாத்
ஆமாம், ஆடு ஆடு மாடு மாடு கொஞ்சம் ஒன்று ரெண்டு மாடு வச்சுருக்கோம்.
சரி, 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 சரி.
இது இது ஒரு வருமானம்.
ஆ.
இந்த பனையில் வச்சு ஆட்களை வச்சு வேலை செய்து அதில் கல்கண்டு தயார் பண்ணி பனங்கல்கண்டு அதாவது கலப்படம் இல்லாமல், ஒரு கலப்படமே இல்லாமல் இது இருக்குது.
ஆ. பனங்கற்கண்டு தயாரி ஓகே. இந்த ஏரியா அதுக்கு ரொம்ப
இது ஒரு நல்ல ஏரியா. இது இது வந்து எங்கள் அப்பா காலத்துல கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னே எங்கள் அப்பா அம்மாவே இதை பண்ணினது தான்.
ம், ம், ம்.
நான் எம்எல்ஏவா இருக்கும் இருக்க முன்னையும் பண்ணினேன், எம்எல்ஏ இருந்துக்கிட்டு இருக்கும் அதுதான் பண்ணினேன்.
சரி, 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 சரி. ஓகே. ஓகே.
அங்கே அங்கே சட்டசபை போய் வெளியே சுற்றினாலும் இங்கே வந்து ஒரு ஒரு நேரம் அரை மணி நேரம் காலையில் வாக்கிங் போகும்போது கூட இதை பார்த்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க, நான் என்ன இருக்கிறவங்கள மாதிரி ஏன் அதை பார்த்துக்கிடுங்க இதை பார்த்துக்கிடுங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
அந்த பணியை நான் அது
பனங்கற்கண்டு அந்த காய்ச்சறது அந்த எல்லா நீங்களே பண்ணுவீங்க.
எல்லாமே நான் நானே பண்ணுவேன். நானே பருவம் எடுப்பேன்.
ஓ!
அது கருப்பட்டியை ஊத்துறதுக்கு பருவம்லாம் நானே எடுப்பேன்.
ஓகே. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து நிற்பேன்.
எவ்வளோ எவ்வளோ நீங்க தயாரிப்பீங்க? எ அளவுகள்லாம்?
அளவுலாம் எப்படின்னு கேட்டால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முடை நாற்பது முடை ஐம்பது கிலோ முடையில முப்பதுன்னா என்னன்னு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஒரிஜினல் அப்படி தான் தயார் பண்ண முடியும்.
ஓகே, ஓகே.
சீனி போட்டால் தான் அதிகமாக தயார் பண்ண பண்ண முடியாது.
நெறைய குவான்டிட்டி பண்ண முடியாது.
ஏன்னு கேட்டால் அதுக்கு வந்து வேஸ்ட் அதிகம் வரும்.
ம்.
அதுக்கு வந்து ஆமாம் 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 ஆமாம்.
அதான் இந்த ஸ்மெல் எல்லாமே அதுதானோ? ஓகே. ஆ.
அதனால் இந்த கல்கண்டு வந்து ஒரிஜினல் தயார் பண்ணும்போது கம்மியாக தான் பண்ண முடியும்.
ம், ம்.
ஏன்னா நீங்கள்
இப்ப இங்க எத்தன மரங்கள் இருக்கு? எவ்வளோ நிலப்பரப்பு? அதுல இவ்வளோ நீங்க சொல்ற சரி, சரி, சரி.
இதில் இது இது மட்டும்தான் நமக்கு இந்த இந்த இதுக்குள்ளே இருக்கிறது எங்கள் அப்பா காலத்தில் உள்ளது.
சரி, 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 சரி.
இது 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 நமக்கு இந்த நான் பக்கத்தில் அதை ஒரு இப்போ தம்பிக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட இருந்து ஒரு ஐநூறுரூவா ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்து பாட்டமாக எடுத்து அதில் எடுக்கிறது.
ஆ. Okay, okay. அந்த குத்தகைக்கு மாரி சொல்லுவாங்க.
குத்தகைக்கு அங்கே குத்தவம்பிய நாங்கள் எங்கே பாட்டோன்னு சொல்கிறோம்.
ஆ. Bottom. Okay, okay.
அந்த பனையை மட்டும் அது அதில் பனையேறி ஏறுறது, அதில் உள்ள பயணியை எடுக்கிறது.
சரி, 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 சரி. ஆ. ஆ.
அவங்களுக்கு வருஷத்துக்கு இவ்வளவு பண்ணி ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம்
ஒரு மூட்ட பனங்கற்கண்டெல்லாம் இப்ப நீங்க சொல்ற மாரி தூய்மையான கலப்படம் இல்லாததெல்லாம் எவ்வளோ விற்பனை?
கிலோ இப்போ அறநூறுவா தான் நாங்கள் கொடுக்குறது.
ஓ! கிலோ அறுநூறு ரூவா.
அவங்க வெளியே விற்கிறவங்கன்னு கூட விற்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
நம்ம அறநூறுவா, அதை விட பொடுத்து இருக்கு நானூறுரூவா தான்.
ஓகே.
இந்த ரேஞ்சில் தான் நான் கொடுக்குறேன்.
ஓகே. இப்ப இதுங்க வந்து எவ்வளோ எவ்வளோ ஒரு பீரியட் வொர்க் பண்ணுவீங்க? நீங்க சொல்ற இந்த முப்பது மூட்டை, அறுபது மூட்டைங்கிறது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தை ஜனவரியில் ஆரம்பிக்கும்.
ம். இதுதானா?
ஆமாம் ஆமாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் இந்த பானையில் இருக்கணும்.
ஓ! பானையா கீழ?
ஆமாம் ஆமாம். இது கீழே இருக்கிறது மண்பானை.
இதில் இருக்கிறத மண்பானை பார்த்துக்கிடுங்க.
சரி, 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 சரி.
அந்த மண்பானையில் ஊற்றி அந்த இருக்கு பாருங்க குரண்டு, அது ஒரு மூலிகை மாதிரி.
ம். ஓ!
அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுகரை கொஞ்சம் கட்டுப்படுத்தும்.
சுகருக்கு பதிலா இது.
சுகரை கட்டுப்படுத்தும். அதான் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
Okay, okay.
நம்ம வந்து அதை
இது பானைக்குள்ள போட்டு ஊற வைக்கிறதுங்களா?
இல்லை அந்த அந்த நான் டாய் அதான் இருக்கு பாருங்க, அதில் காய்ச்சி அந்த ப ஆமாம் அதில் காய்ச்சி பருவம் வந்தோடனே கையில் உருட்டி பார்த்தோடனே அது தெரியும்.
காய்ச்சணும். ம்.
அது இவ்வளோதான் பண்ணி இந்த நிதானம் வந்தோடனே அதை அப்படியே எடுத்து இந்த பானைக்குள்ளே ஊற்றி மூடி வச்சிடுறது.
ஓகே.
மூடி வச்சு நாற்பத்தோரு நாள் ஐம்பது நாள் கழித்து தான் எடுப்போம்.
ம்.
எடுத்து அதை பழையபடி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சு க களம் இருக்குது, அதில் காய போட்டு
எவ்வளோ நாள் வேல அது பனங்கற்கண்டு தயாரிக்கிறதுங்கிறது?
இது கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆகும்.
ஓ!
மூணு மாதம் ஆகும்.
என்ன ப்ராசஸ் சொல்லுங்க. மரத்துல இருந்து?
இந்த இந்த இடத்துல மரம் இது இதில் அந்த அதில் க அதில் நிறைய கூட்டி வச்சுருக்கோம்ல, இது வந்து அவன் மேலே அதை இது பண்ணி அதை கலையத்தை கட்டினா அதுக்குள்ளே சுண்ணாம்பு தடவுனா பயணி, சுண்ணாம்பு தடவுனா கல், இந்த கல் வைக்காங்களே அதே மாதிரி அதை இறக்கிட்டு வந்து அதை இந்த டேங்கில் ஊற்றி காய்ச்சி தண்ணி மாதிரி இருக்கிறத பக்குவம் பண்ணி இதையும் நான் அம்மாட்ட சொல்லியிருக்கேன்.
ஆமா. அந்த மரத்துல இருந்து. ஆ. கல்லு. ஆ. ஆமா. சரி. ம்.
சொல்லி இதுக்கு ஒரு பேட்டரியை தொடக்கினாங்க எங்கள் சிறுவண்ட இதில்.
ம். <coughs> ம்.
ஏன்னா அதை கூப்பனியை இந்த இந்த இதை நம்ம இந்த இந்த இப்போ இந்த மிட்டாய் சூப்புறாங்க பார்த்தீங்களா, உள்ள இது அது சீனியில் தயார் பண்ணுறாங்க, இதில் தயார் பண்ணானே அம்மா கேட்டாங்க.
ம். ம். சரி, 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 சரி. ஆ.
அப்போ இதை சொல்லியிருந்து அதை அவங்க வந்து பண்ணணும்.
ம்.
நான் தொடங்கி வச்சேன்.
ஓகே.
தொடங்கி வச்சு இவங்க பயணி தர்றவன் தண்ணியை ஊற்றி தருவான்,
<laughs>
அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
எல்லாரும் அதிக லாபத்துக்காக.
ஆ நீங்கள் அதை சுத்தமாக தந்தால் தான் இது தயார் பண்ண முடியும்.
ம்.
இது கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டாலே அது கருத்துரும், எரிஞ்சு போகும். அதே மாதிரி உழைப்பை ஒன்று நம்பி இருக்கேன் வாழ்க்கை, நோய் இல்லாமல் வாழணும். அந்த வாழ்க்கை நான் வாழ்கிறேன். எனக்கு இப்போ இது வரைக்கும் சுகர் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது, மாத்திரை கிடையாது, வாழ்கிறேன்.
ம். ம். ம்.
அது தலைவர் எம்ஜிஆர் சொன்னபோது அம்மாவுடைய இது நீ இப்படித்தான் வாழணும்னு நமக்கு சொல்லி தந்தாங்க.
ம்.
அதை பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். இதில் வர்ற வருமானமே நமக்கு போதும்.
ம்.
நாலு வரை வச்சு வேலை செய்துக்கிட்டு அவங்களுக்கு மாதம் பதினாயிரம் சாப்பாடு பாடு போக கொடுக்க, அதை வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓரளவுக்கு உங்கள திருப்தியா நகர்த்திக்கிறதுக்கு இந்த வருமானம் போதுமானதா இருக்கு.
எனக்கு நான் வேற ஆடம்பரம் எனக்கு இல்லையே.
ம்.
இந்த வேட்டியும் இந்த சட்டையும் தானே.
<laughs>
வெளுக்கப்பட்டா முப்பது ரூபா அறுபது ரூபா தானே, இதுதானே.
ம். ம்.
பிறகு நான் வந்து போதையை போட்டோம் கல்லை போட்டோம் அப்படி அப்படி இப்படி அது இல்லை. அதனால இதே போதும்.
ஓகே.